வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்குள்ளே மழை வானிலையை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி உருவாகிட்டுருக்கு. அந்த காற்று சுழற்சி இலங்கை பக்கத்தில் வந்திருக்கு. இப்போ இந்த காற்று சுழற்சியால் நமக்கு மழை வரப்போகுது. எந்தெந்த மாவட்டத்தில்னா தென் மாவட்டத்துலேயும் டெல்டா மாவட்டத்துலேயும் மேற்கு தொடர்ச்சி மலைகள்லேயும் இந்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். மழைங்கிறது லேசான மழை அல்லது மிதமான மழை தான் பெய்யும். ஒரு நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழை கிடையாது. கொஞ்ச நேரம் மழை பெய்யும், அதுக்கப்புறம் வெயில் வரும். மறுபடியும் அங்கங்கே உள்ள வெப்பநிலையை பொறுத்து மழை பெய்யும். பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் நம்ம லேசான மழை, மிதமான மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் டெல்டா மாவட்டத்தில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மற்றும் பிப்ரவரி ரெண்டாம் தேதி மட்டும் மழை பெய்யும். மூணாம் தேதியிலேருந்து மழை வாய்ப்பில்லை. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் தான் மழை. பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்து மழை கிடையாது. அதுக்கப்புறம் வெயில் பனிப்பொழிவு வந்துடும். பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம் இந்த இடத்துலலாம் நம்ம லேசான மழை அல்லது மிதமான மழை எதிர்பார்க்கலாம். இதே போல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மற்றும் பிப்ரவரி ரெண்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களான சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டத்தில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். லேசான மழை தான் பெய்யும். பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எந்த மாவட்டத்துலேயும் மழை வாய்ப்பு இல்லை. பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலையும் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிக பனிப்பொழிவும் காணப்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் வானிலை சம்மந்தமாக அப்டேட் பண்ணுறது உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.